ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இது உங்கள் K O T. இப்போ நம்ம வந்து சிஎஸ்கே ரேங்க் மாறுது. அதாவது முடி சீசன் முடிஞ்சு அடுத்த சீசன் ஆரம்பிச்சு சீசன் இருபத்தி அஞ்சு. இது வந்து ஒன்று ஆறுலேருந்து ஒன்று எட்டு வரைக்கும் ரெண்டு மாதம். நான் ஏற்கனவே மாஸ்டரில் இருந்தேன். அதுலேருந்து இப்போ என்ன மாஸ்டர்லேருந்து டைமண்ட் டூக்கு வந்திருக்கேன். டைமண்ட் டூக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி புது சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இதில் இன்னொன்று என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, என்னென்ன கிஃப்ட்டு கொடுக்குறாங்க ஒவ்வொரு இதுக்கு போகும்போதும். நம்ம பிளாட்டினம் அது இதுன்னு ஒவ்வொன்றுக்கு போகும்போதும் ஒவ்வொரு கிஃப்ட்டு தருவாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரௌன்ஸில் இருக்கும் போது இரநூறு காயின்னு அது மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இம்பார்ட்டண்ட்டாக என்ன கொடுக்குறாங்கன்னா, கோல்டில் ஒரு ஸ்கை போர்டு கொடுக்குறாங்க. நல்லாயிருக்கு. ஃப்ரீ தானே, நல்லா தான் இருக்கும். நம்மளுக்கு ஃப்ரீனா தானே முக்கியம். அடுத்து முக்கியமாக எஸ்விடி கன்னுக்கு ஸ்கின்னு கொடுக்குறாங்க. மூமெண்ட் ஸ்பீடு ஒன்று, ரேஞ்சு ஒன்று. நல்லா கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ தான், பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக் டென்னுக்கு தேர்ட்டி டேஸ் கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ பூயா பாஸ்லேயும் இது தராங்க. அதோடைய ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு பர்மனெண்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இது என்ன புதுசாக thank you come making out இது மாதிரி கொடுக்குறாங்க. அப்புறமேலு ஹீரோய்க்கு ஒரு பேன் கொடுக்குறாங்க. இது மாதிரி கிஃப்ட்டு வந்துக்கிட்டே இருக்குது. இது இதெல்லாம் கிஃப்ட்டு தான் நம்மளுக்கு போக போக வந்துடும். நான் இப்போ டைமண்ட் ஃபோர் இருக்கேன், நான் டைமண்ட் டூவில் இருக்கேன். இது வரைக்கும் இப்போ நான் ஒரு கேம் போனேன்னா எனக்கு எல்லாத்தையும் இப்போ அதை உடனே தந்துடுவாங்க. அதுக்கடுத்து நான் போக போக தருவாங்க. இந்த வாட்டியும் மாஸ்டர் போகணுன்னு ஒரு எய்மில் இருக்கேன். மாஸ்டர் போய் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோவை போடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, good bye.